லக்னாதிபதி 9ல் இருந்தால் இந்த பாக்கியம்ன்றது ஏற்கனவே உழைத்து வைத்தனுடைய நன்மைகள் இருக்குது. குந்தி தின்றால் குன்றும் வாழும்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் 9. உட்காந்து சாப்பிடக்கூடாது. இப்போ இவங்க என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன பரிகாரம்? ஏதாவது என்னென்னா கௌரவம் கௌரவம்னு எந்த வேலைக்கும் போக முடியாத சூழ்நிலை. என் கௌரவத்துக்கு இந்த வேலை செய்ய முடியுமா அப்படின்னு கேட்குற நிலைமை இருக்கும். இப்போ இதுக்கு வந்து சரியான உதாரணம் இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் ஒரு படம் இருக்குது. அதை சொல்லுவான், இந்த வேலைக்கு போவேண்டா, அது ரொம்ப ஒசரண்டா, இது இது ரொம்ப இருட்டுறா, இது இது ரொம்ப சூடுறா, இது ரொம்ப குளிர்றான்னுவான். எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வச்சுருப்பான். இதுதான் கம்ஃபர்ட் ஜோன் சொல்கிறது. இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் போயிட்டாங்கன்னா, வேறு ஊருக்கு போயிட்டாங்கன்னா இந்த கௌரவம்னு பார்க்க மாட்டாங்க. 4 பேர் முன்னாடி கௌரவத்தை மெயின்டைன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லாத நிலை இருப்பதாலேயே அவங்க உழைக்க தயாராகிடுவாங்க, முன்னேறத்துக்கான விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போது 9ன்றது ஒரு மாற்றத்துக்கான இடம். அந்த 9 இடத்தை விட்டு மாற்றினால் தொழில் மாற்றம் உருவாகி வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசம்.